என்னண்ணா இந்த டிஷர்ட்லாம் ஒரு நானூறு ஐநூறுரூவா இருக்குமாண்ணே?
இது ஐநூறுரூவா மதிப்புள்ள டிஷர்ட்டு நூறுரூவா தான்.
வேதாரண்ய தெப்பத்தை முடிச்சுட்டு வரும்போது தான் பார்த்தா ரம்ஜானுக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் சக்தி பிரியாக்கு வந்தாச்சு. அங்க அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு தந்துட்டு இருக்காங்க. வேஷ்டி சட்டையில எக்கச்சக்கமான கலர்லாம் அந்த வாட்டி வந்திருந்தது. அப்புறம் ஒரு பாபா ஷூட் பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு தர வேண்டியது நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் டி ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் நிறைய கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. புடவையெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் எக்கச்சக்கமான ரம்ஜான் கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. சுடிதார்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபா வர வேண்டியது வெறும் எழுநூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் எட்நூத்தி ஐம்பது ஃபேண்ட் முந்நூறுக்கும். அப்புறம் மூணு கைலி வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபா வரும். அதெல்லாம் நம்மளுக்கு வெறும் முந்நூறு ரூபாய்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட பட்டு கலெக்ஷனும் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. ரம்ஜானுக்காக பர்தா டிசைன்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அப்புறம் லெகின்ஸ் நைட்டி வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூறு ரூபா தாங்க.
ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க, கீழே கிஃப்ட் அதை வாங்கிட்டு போயிடுங்க.
அது மட்டும் இல்லாம ஆயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கிஃப்ட் வச்சிருக்காங்க. அப்படி நீங்க மறந்துட்டு போனா கூட
மேல எடுத்ததுக்கு இந்த இருக்கு ஃப்ரீ கிஃப்ட்.
அப்படின்னு கூப்பிட்டு கொடுப்பாங்க. இந்த ரம்ஜானுக்கு சக்தி பிரியால உள்ள ஆஃபரை பயன்படுத்திங்க.